அடுத்த தொகுதிகளின் பார்வையில் நாம் பார்க்க இருப்பது கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி. இங்கே வேட்பாளர்கள் யார் யாரு, அவர்களினுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி தொகுதி மக்கள் யார் பக்கம், வாங்க காணொலியில் காண்போம். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் பதினான்காவது தொகுதியாக வருவது கள்ளக்குறிச்சி. இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியில் ரிஷிவந்தியம், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி தனி தொகுதி, சேலம் மாவட்டத்தின் கெங்கவல்லி இதுவும் தனி தொகுதி, ஆத்தூர் தனி தொகுதி மற்றும் எஸ்டி தொகுதியான ஏற்காடு ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியிருக்கு. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்னர் முதன்முறையாக இந்த தொகுதி உருவாக்கப்பட்டது. அப்போது முதல் மூன்று முறை பொது தேர்தல்களை இந்த தொகுதி சந்திச்சிருக்கு. என்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று என இரண்டு தேர்தல்களிலும் இது கள்ளக்குறிச்சி தொகுதியாக தான் இருந்தது. தேர்தல் நடைபெற்றுள்ளது. இந்த இரண்டு தேர்தலிலுமேயே திமுக தான் இங்க வெற்றி பெற்றிருக்கு. இரண்டாயிரத்தி ஒன்பதில் திமுகவின் ஆதிசங்கர் பாமகவின் தனராஜுவை வீழ்த்தி வெற்றியை பதிவு செஞ்சாரு. விஜயகாந்தின் மைத்துனரான தேமுதிக எல் கே சுதீஷ் ஒரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கார். இரண்டாயிரத்தி பதினான்கில் அதிமுகவின் காமராஜ் ஐந்து லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று எண்பத்தி மூன்று வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திமுகவின் மணிமாறன் மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து எட்நூற்று எழுபத்தி ஆறு வாக்குகள் பெற்று இரண்டாம் இடமும், தேமுதிகவின் ஈஸ்வரன் ஒரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து நூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகளுடன் மூன்றாம் இடமும் பெற்றாங்க. இதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமைச்சர் பொன்முடியின் மகனான திமுகவின் கௌதம் சிகாமணி ஏழு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து எழுநூற்று பதிமூன்று வாக்குகள் பெற்று சிட்டிங் எம்பியாக இந்த தொகுதியில இருக்காரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொது தேர்தலில் திமுகவின் கௌதம் சிகாமணி அறுபது புள்ளி இரண்டு இரண்டு சதவீத வாக்குகளுடன் மொத்தம் ஏழு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து எழுநூற்று பதிமூன்று வாக்குகள் பெற்று வெற்றியை பதிவு செஞ்சவர். இவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிகவின் எல் கே சுதீஷ் மூன்று லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து எழுநூற்று தொண்ணூத்தி நான்கு வாக்குகளை பெற்றாரு. அமமுகவுக்கு ஐம்பதாயிரத்து நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு முப்பதாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகளும், மக்கள் நீதி மையத்திற்கு பதினான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு வாக்குகளும் கிடைத்தது.
இந்த தொகுதி வேகமாக வளர்ந்து வரும் ஒரு பகுதியாக இருப்பதால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இது தனி மாவட்டமாக பிரிக்கப்பட்டது. சுற்றுலா தலமான ஏற்காடு, சேர்வராயன் மலைத்தொடர், கோமுகி அணை, மணிமுக்தா அணை, சின்ன திருப்பதி கோவில், தென் பொன்பரப்பி சிவன் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், கல்வராயன் மலை, பெரியார் நீர்வீழ்ச்சி என சுற்றுலா தலங்கள், இந்த கோவில்கள் என அனைத்தையும் உள்ளடக்கிய பகுதி தான் இந்த தொகுதி. முழுக்க முழுக்க விவசாய பூமியாகவே இருக்கு. ஜவ்வரிசி ஆலைகள் இந்த பகுதியில கணிசமாக இருக்கு. ஏற்காட்டில் சுற்றுலாவை தவிர்த்து மலை பயிர்கள் சாகுபடியும், காஃபி, ஆரஞ்சு, பலாப்பழம், ஏலக்காய் மற்றும் கருமிளகு சாகுபடியும் அதிக அளவில் மேற்கொள்ளப்படுது. விவசாயம் தவிர்த்து தொழிற்சாலைகளும் இந்த பகுதியில் செயல்பட்டு வருவதால் கணிசமான எண்ணிக்கையில் தொழிலாளர்களும் இருக்காங்க. இந்த தொகுதியில வன்னியர், மலைவாழ் பழங்குடியினர், ஆதி திராவிடர்கள் போன்றோர் கணிசமான எண்ணிக்கையில வாழ்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளியான இறுதி வாக்காளரின் பட்டியலின்படி இந்த தொகுதியின் மொத்த ஜனத்தொகை பதினைந்து புள்ளி ஆறு ஏழு லட்சம். இதில் ஆண்கள் மட்டுமே எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு லட்சம் பேரும் பெண்கள் ஏழு புள்ளி ஒன்பது நான்கு லட்சம் பேரும் இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி தொகுதியில் களமிறங்கும் வேட்பாளர்களாக திமுக சார்பாக தே மலையரசனும், அதிமுக சார்பாக குமரகுருவும், பாமக சார்பாக தேவதாசும், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஜெகதீச பாண்டியனும் களத்துல இருக்காங்க. இந்த தொகுதியில நான்கு பேருமே ஆண் வேட்பாளர்கள் தான். இந்த தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டில் திமுகவும் நான்கில் அதிமுகவும் வெற்றி பெற்றுள்ளது. திமுக சார்பில் தே மலையரசன் களம் இறங்கியிருக்காரு. இவர் தியாகதுருவம் பகுதியை சேர்ந்தவர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுகவில் கிளை கழக செயலாளராக அரசியல் பயணத்தை தொடங்கி மாவட்ட பொறுப்பு வரை இன்று உயர்ந்திருக்காரு. ஊராட்சி மன்ற தலைவராக இரண்டு முறை இருந்திருக்காரு. இது அவரின் அறிமுக தேர்தல் களமாகும். திமுகவின் வாக்கு வங்கி மற்றும் கூட்டணி பலத்துடன் நம்பிக்கையான பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு திமுகவின் சார்பாக களம் காணப்படும் தே மலையரசன். அதிமுக சார்பில் உளுந்தூர்பேட்டையை அடுத்துள்ள ஏ சாத்தனூரை சேர்ந்த குமரகுரு களத்துல இருக்காரு. இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவினவர். இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் களம் காண்றாரு. பாஜக கூட்டணி சார்பாக பாமகவின் துணைத் தலைவர் தேவதாஸ் களம் இறங்கியிருக்காரு. முன்னாள் எம்பியான இவர் கடந்த ஆண்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாமகவில் இணைந்தார். நாம் தமிழர் கட்சி சார்பில் திரைத்துறையை சேர்ந்த ஜெகதீச பாண்டியன் களமிறங்கியிருக்காரு. திரைப்பட கல்லூரியில் படிப்பை முடித்துவிட்டு இயக்குநர்கள் சேரன், வெற்றிமாறன் போன்றோரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியவர். இவர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவராவார். இவருக்கு வாய்ப்பை வழங்கியுள்ளது நாம் தமிழர் கட்சி. பொறுத்திருந்து பார்ப்போம் கள்ளக்குறிச்சி தேர்தலில் மக்கள் எந்த மாதிரியான முடிவை தர காத்திருக்காங்க என்று.